நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. உலகத்திலே மிகப்பெரிய ஜல்லிக்கட்டு அரங்கம் திறக்கப்பட்டது. ஆனா மதுரை மக்கள் முதல்வருக்கு எதிராக வெடித்து கிளம்பி தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்றார்கள். எதற்காக முதல்வருக்கு எதிராக வெடித்து கிளம்ப வேண்டும் எதிர்ப்பு? இட நெருக்கடியினால் ஜல்லிக்கட்டு தள்ளாடி கொண்டிருக்கின்ற போது தாராளமாக மிகப்பெரிய ஒரு ஸ்டேடியத்தை கட்டி கொடுத்திருக்கின்ற முதல்வருக்கு எதற்காக மதுரை மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும்? அதை முதல்ல விரிவா பார்க்கலாங்க. இரண்டாவது, அண்ணாமலைக்கு எதிராக வெடித்து கிளம்பிய ஆர்ப்பாட்டம். கொஞ்ச நாளைக்கு முன்பாக பத்திரிகையாளர்களை பார்த்து, குறிப்பா கார்த்திகை செல்வன் என்ற ஒருத்தர் இருந்தாரு நியூஸ் 18ல, இப்ப இருக்காரு இல்ல? ஆமா, அவரு உதயநிதி கிட்ட பேட்டி எடுத்தாரு. அந்த பேட்டியை பொறுத்த வரைக்கும் கேள்விகளை முன்பாகவே அனுப்பப்பட்டு விட்டது. விடைகள் என்ன சொல்ல வேண்டும் என்று கோச்சிங் கொடுத்தாகி போய்விட்டது. அந்த கேள்வியில பொறுத்த வரைக்கும் 3 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கிறாங்க திமுக காரங்க. அதுல முக்கிய அமைச்சரை வந்து பேட்டி எடுக்கிறோம், தமிழகத்தில் இருக்கின்ற முக்கிய பிரச்சனைகளை பற்றி கேட்டு மக்களுக்கு தெளிவு தரும் விதமாக கேள்விகள் இல்லாம அரசியல் கஷ்டமா இல்ல திரைத்துறை கஷ்டமா அப்படின்னு சொல்லிவிட்டு எந்த விதமான கடுமையான நெருக்கடி இல்லாத கேள்விகளை கேட்டு அவரை மகிழ்ச்சியில ஆழ்த்தி அந்த பேட்டி முடிந்திருக்கும். இது திட்டமிட்டு நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தமிழகத்துல துணை முதலமைச்சராக ப்ரொமோட் பண்றதுக்கான ஒரு வழிதான். ஸோ அது பேட்டின்னு எடுத்துக்கொள்ளக்கூடாது. நெறியாளரை பொறுத்த வரைக்கும் பார்த்து பல்லுபடாம அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த பேட்டி போகுது அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருப்பாரு. ஸோ உடனடியாக மாற்றத்துக்கான ஊடகவியலாளர் சங்கமானது அண்ணாமலைக்கு எதிராக களத்தில் குதித்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அண்ணாமலை இரட்டை அர்த்தத்தில் பேசியிருக்கின்றார், மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு எதிராக களத்தில் குதித்து இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க, அவங்கெல்லாம் யார் என்பதை பற்றி கடைசியில பார்க்கலாம். முதல்ல முதல்வருக்கு எதிராக வெடித்து கிளம்பின எதிர்ப்புகள். இப்போ மதுரைக்கு பக்கத்துல அலங்காநல்லூர், அலங்காநல்லூருக்கு பக்கத்துல கீழக்கரை. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா பாருங்களேன். கீழக்கரையில என்னைக்காவது ஜல்லிக்கட்டு நடந்து உங்களுக்கு நினைவு இருக்குது? ஜல்லிக்கட்டு என்றாலே உங்களுக்கு எந்த இடம் ஞாபகத்துக்கு வரும்? அவனியாபுரம், பாலமேடு, அப்புறம் அலங்காநல்லூர், இது 3 தானே வரும். தைப்பொங்கல், அப்புறம் மாட்டுப்பொங்கல், பிறகு காணும் பொங்கல். இந்த 3 நாள்லையும் இந்த 3 இடத்துல ஜல்லிக்கட்டு நடக்குமா இல்லையா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துல ஜல்லிக்கட்டு நடக்கும். ஒவ்வொன்றும் உலக பிரசித்தி பெற்றது. இப்போ கீழக்கரையில கொண்டு போய் ஜல்லிக்கட்டு ஸ்டேடியத்தை கட்டிட்டாங்கன்னு வச்சுங்களேன், இன்னைக்கும் அந்த இடத்துல ஜல்லிக்கட்டு போட்டியானது நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 5000 காளைகள் என்ன வந்திருக்குதான். மாடுபிடி வீரர்களும் அதற்கு இணையாக வந்திருக்கிறாங்களாம். மிகப்பெரிய ஒரு ஜல்லிக்கட்டாக அந்த இடத்துல அரங்கேறி இருக்குதான். கிட்டத்தட்ட 62.17 கோடி அளவுக்கு செலவு செய்து 9 மாதத்துல மிகப்பெரிய ஜல்லிக்கட்டு ஸ்டேடியத்தை முதல்வர் கட்டியிருக்கிறாரு. ஆனா மதுரை மக்களை பொறுத்த வரைக்கும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. எங்களுடைய பாரம்பரியம் என்ன? வழி வழியாக ஏறு தழுவுதல் என்று சங்கப்பாடல இடம்பெற்றிருக்கின்ற அன்றைய காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் மதுரை என்றாலே அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம், அங்கதானே ஜல்லிக்கட்டு நடந்தது. நாங்க யாராவது ஜல்லிக்கட்டு ஸ்டேடியம் கேட்டோமா? எதற்காக கட்டினீங்க?
கட்டுறது கட்டுறீங்க, அலங்காநல்லூர்ல ஒண்ணு, பாலமேடுல ஒண்ணு, அவனியாபுரத்துல ஒண்ணு, வாடி வாசலுக்கு பக்கத்துல கட்டிட்டு இருந்தீங்கன்னா எங்களுடைய பாரம்பரியத்தின் அடிப்படையில நாங்க ஜல்லிக்கட்டு நடத்திட்டு போவோமே ஐயா. ஆனா இப்போ கீழக்கரையில கொண்டு போய் ஜல்லிக்கட்டை வச்சிருக்கீங்க. இது ஒரு புதிய அத்தியாயம் போல் இருக்குது. இனிமே நடக்கின்ற ஜல்லிக்கட்டு ஒட்டுமொத்தமாக அந்த ஜல்லிக்கட்டுக்கு பெயர் என்ன வைக்கிறது? கீழக்கரை ஜல்லிக்கட்டா, இல்ல அவனியாபுரம் ஜல்லிக்கட்டா, பாலமேடு ஜல்லிக்கட்டா, இல்ல அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டா? என்ன ஜல்லிக்கட்டு போட்டி என்று சொல்லிவிட்டு கீழக்கரையில போய் நாங்க ஜல்லிக்கட்டை நடத்துவோம். ஜல்லிக்கட்டு போட்டி எப்படி தொடங்கும்னாவது தெரியுமா தமிழக முதல்வருக்கு? கீழக்கரையில போய் ஸ்டேடியத்தை கட்டிட்டாரு. மிகப்பெரிய ஸ்டேடியம் தான், 5000 பேர் உட்காரலாம் தான், மாற்றுகிறது கிடையாது. மாடுகளுக்கு வசதியாக இருக்கிறது, மக்களுக்கு வசதியாக இருக்கிறது, துணி மாற்றுவதற்கு வசதியாக ஆண் பெண்ணுக்கு என்று தனித்தனியாக அறைகள் இருக்கிறது, இல்லைன்னு சொல்லல. மாடு தண்ணீர் குடிப்பதற்கும் தொட்டி கட்டப்பட்டிருக்குது, வைக்கோல் புல்லெல்லாம் போடுது, தனித்தனியான அறை இருக்கிறது. சோ அது இல்லாம மாடுகளை பரிசோதிப்பதற்கான மருத்துவமனையும் அந்த இடத்துல இருக்குது. சகல சம்பத்தும் வந்து பாத்தீங்கன்னா கீழக்கரையில கொண்டு வந்து மிகப்பெரிய ஸ்டேடியத்தை 9 மாதத்துல கட்டியிருக்கீங்க. ஆனால் நான் எங்களுடைய பாரம்பரியத்தை அந்த இடத்துல கடைபிடிக்க முடியுமா? முதல் முதலாக அவனியாபுரமா இருந்தாலும் பாலமேடா இருந்தாலும் சரி, அலங்காநல்லூரா இருந்தாலும் சரி, வாடி வாசல்ல கோயில் காளைகளை தானே திறந்து விடுறது. இப்போ கீழக்கரையில எந்த காளைய முதல் காளையா திறந்து விடுறது? இல்ல அவனியாபுரம், பாலமேடு மற்றும் அலங்காநல்லூர் 3 கோயில் காளைகளையும் முதல்ல கொண்டு வந்து கீழக்கரையினுடைய வாசப்படியில கட்டிட்டு மூணுத்தையும் முதல்ல திறந்து விட்டுட்டு அதற்கு பிறகு யார் யாரெல்லாம் மாடு வளர்க்குறாங்களோ அவங்க காளை அவுத்து விடுறதா? இல்லைன்னா இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை பொறுத்த வரைக்கும் முதல்ல பூஜை போட்டுதான் காளைகளை வந்து அவுத்து விடுவாங்க. இப்ப கீழக்கரையில கட்டப்பட்டிருக்கின்ற ஸ்டேடியத்துல கோயில் எதுனா இருக்குதா? ஏன்னா அரசாங்க கட்டிடத்துக்குள்ளாக கோயில் இருக்கவே கூடாதான், அது சட்டப்படி தப்பான். இப்ப கிளாம்பாக்கம் இருக்கு பாருங்களேன், அந்த கிளாம்பாக்கத்துல கூட விநாயகர் கோயில் கட்டியிருந்தாங்க. எப்படிங்க அரசாங்க பணத்துல அரசாங்க இடத்துல வந்து கோயில் கட்ட முடியும்? இது சட்டத்தை மீறினது இல்லையா? மதசார்பற்ற அரசு செய்கின்ற வேலையா இது அப்படின்னு திராவிட கழகமானது கம்ப்ளைண்ட் கொடுத்தது. உடனடியாக இரவோடு இரவாக அந்த பிள்ளையார் கோயிலை இடிச்சு தள்ளிட்டாங்க. எதுவா இருந்தாலும் மக்களுடைய வசதிக்காக தானே, மக்களுடைய நம்பிக்கைக்காக தானே. ஸோ அப்படி இருக்கும்போது வர்றவங்க எல்லாம் கடவுள் நம்பிக்கை அற்றவர்களா? வேணும்னா அங்க ஒரு தேவாலயம், ஒரு மசூதி கட்டிட்டு போங்க, யாரு வேணான்றாங்க? 3 மத நம்பிக்கைகளும் அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்துட்டு போலாமே. மக்கள் பஸ் ஸ்டாண்ட்ல கோயில் இருந்தா கும்பிட மாட்டாங்களா? மசூதி இருந்தா வணங்க மாட்டாங்களா? என்ன இது? ஆனா இருந்தாலும் அரசாங்க ரூல்ஸ் படி அங்க இருக்கக்கூடாது என்பதனால இடிச்சிட்டாங்க, யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல. அப்படி இருக்கும்போது கீழக்கரையில அரசாங்கத்தால் கட்டப்பட்ட அந்த ஜல்லிக்கட்டு அரங்கத்துல கோயில் இருக்குதா? ஏன்னா காளைக்கு பூஜை பண்ணிட்டு அப்புறம் தானே வந்து பாத்தீங்கன்னா மாட்டை அவுத்து விடுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது கோயில் இல்லாத பொழுது அலங்காநல்லூருடைய வாடிவாசல் இருக்கக்கூடிய கோயில்ல பூஜை பண்ணிட்டு அப்புறம் கொண்டு வந்து கீழக்கரையில் வந்து ஜல்லிக்கட்டு நடத்துறதா? பாலமேட்லையும் அப்படிதான் பண்ணணுமா? அதோட அவனியாபுரத்துல அப்படிதான் பண்ணணுமா? ஸோ எங்களுடைய மரபை ஒட்டுமொத்தமாக மாற்றி அமைப்பது போல தெரிகிறது.
என்னங்க நீங்க, உங்ககிட்ட யாருங்க ஜல்லிக்கட்டு அரங்கம் கேட்டது அப்படின்னு சொல்லிட்டு மதுரை மக்களை பொறுத்த வரைக்கும் கொதித்து எழுந்திருக்கிறாங்க. இந்த மதுரையில் இருக்கின்ற 3 இடத்திலும் நடக்கின்ற ஜல்லிக்கட்டு உலக பிரசித்தி பெற்றது. அந்தந்த ஊரை உலக அளவில் கொண்டு போய் சேர்த்தது. இத்தனை ஆண்டு காலமாக அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு என்று உலகெல்லாம் பேசினது, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு என்று உலகமெல்லாம் பேசினது, பாலமேடு ஜல்லிக்கட்டு என்று உலகமெல்லாம் பேசினது. இனிமே நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்த ஸ்டேடியத்தில் நடக்கின்ற கீழக்கரை ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு புது அத்தியாயம் எழுத வேண்டியதுதான். இனிமே அலங்காநல்லூருடைய முகம் அழியும், பாலமேடுடைய முகம் அழியும், அதே மாதிரி அவனியாபுரத்துடைய முகமும் அழியும். இந்த ஸ்டேடியம் என்பது என்னுடைய பண்பாடு வழக்கம் ஒட்டுமொத்தையும் அழிப்பது போலத்தான் தெரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு மதுரை மக்களை பொறுத்த வரைக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அட கிளாம்பாக்கத்துல பேருந்து நிலையம் கட்டினீங்க, ஒட்டுமொத்த வசதியும் கொண்டு வந்து விட்டுட்டு அதற்கு பிறகு பேருந்துகளை மாற்றிருக்கலாம். அறகுறையாக ஒட்டுமொத்த பேருந்தையை திறந்து வைத்துவிட்டு கலைஞர் பெயரையும் வச்சுவிட்டு, பத்தியா அதிமுக ஆட்சி 30% முடித்திருந்தது, நாங்கள் 70% ஆட்சிக்கு வந்த உடனே கட்டி திறந்துட்டோம் அப்படின்னு கலைஞர் பெயரை வைப்பதற்கும் கலைஞருடைய சிலையை வைப்பதற்கும் நீங்க ஏற்பாடு பண்ணிட்டு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை திறந்து வைத்ததுனால இன்னைக்கு வரைக்கும் ஆம்னி பேருந்துகளை பொறுத்த வரைக்கும் நாங்க பஸ் ஸ்டாண்டுக்குள்ள வர மாட்டோம், அதோட கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து இயக்க மாட்டோம், ஏன்னா நான் கோயம்பேடுல தான் இயக்குவோம், ஏன்னா போக்குவரத்து வசதிகள் இருக்குது, மெட்ரோ ட்ரெயின் இருக்குது, தமிழகம் முழுவதும் இருந்து கோயம்பேடு வருவதற்கான வசதிகள் இருக்குது, அதே மாதிரி சென்னை முழுவதும் இருக்கின்ற மக்கள் கோயம்பேடு வருவதற்கான வசதி இருக்கிறது. ஆனால் கிளாம்பாக்கத்துக்கு என்ன ஏற்பாடு பண்ணீங்க? ரெண்டாவது, ஒட்டுமொத்த ஆம்னி பேருந்தையும் வந்து கிளாம்பாக்கத்திலிருந்து இயக்குங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அந்த இடத்துல ஆம்னி பேருந்துல நிறுத்துவதற்கு 150 பேருந்து தான் நிறுத்த முடியும். மீதி இருக்கின்ற ஆயிரக்கணக்கான பேருந்துகளை எங்க நிறுத்துறது? ரோட்லயே நிறுத்துறது. ரோட்ல நிறுத்தினா யாராவது வந்து ஏறுவானா? இல்ல நாங்க எங்க நிறுத்திட்டு எங்க பஸ் இருக்குன்னு சொல்லிட்டு புக்கிங் பண்றது. அதனால கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தினுடைய ஒட்டுமொத்த கட்டமைப்பும் முடியட்டும், ஒட்டுமொத்த மக்களும் கிளாம்பாக்கம் நோக்கி வரட்டும், அதுக்கு பிறகு ஆம்னி பேருந்தை நாங்கள் இயக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆம்னி பேருந்து ஓட்டுநர்களும் முதலாளிகளும் இன்னைக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா நம்முடைய அமைச்சர் சேகர் பாபா இருந்தாலும் சரி, போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, இன்றையிலிருந்து ஆம்னி பேருந்துகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து தான் இயக்கியாக வேண்டும் என்று கடுமையான உத்தரவு போட்டிருக்காங்க. நீங்க போடுங்க, ஆனா நாங்க வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆம்னி பேருந்து ஓனர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. பார்த்துக்குங்க, முதலாளிகளே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா பாரம்பரியமாக வாழ்ந்த மக்கள் அவங்கவுங்க ஊர்ல இருக்கிற ஜல்லிக்கட்டெல்லாம் அழிச்சிட்டு கீழக்கரை என்ற புதிய இடத்துல கொண்டு வந்து ஸ்டேடியத்தை காட்டினா யார் ஏத்துக்குவாங்க? அதுவும் கீழக்கரை ஸ்டேடியம் பொறுத்த வரைக்கும் கலைஞர் நூற்றாண்டு ஜல்லிக்கட்டு அரங்கம் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கு. கலைஞருக்கும் ஜல்லிக்கட்டுக்கும் என்ன தொடர்பு என்று கேட்டுட்டாங்க ஒரு சில பேர். உடனடியாக நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் லிஸ்ட் எடுத்துட்டாரு. ஆனா எப்படி பேருந்து நிலையத்துல கலைஞருடைய சிலையை திறந்தாங்களோ அதே மாதிரி ஜல்லிக்கட்டு அரங்கத்திலும் கலைஞருடைய சிலையை திறந்து வச்சிருக்காங்க. இப்ப காளைகளை கொண்டு போய் கலைஞர் சிலைக்கு முன்பாக பூஜை போட்டுட்டு அப்புறம் மாடுகளை அவுத்து வர்றதா, இல்ல பாரம்பரியமான எங்க குலதெய்வ கோயிலுக்கு கொண்டு போய் பூஜை பண்ணிட்டு மாடுகளை அவுத்தி விடுறதா? என்ன கலாச்சாரம் இது அப்படின்னு சொல்லிவிட்டு மதுரை மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. கலைஞர் ஜல்லிக்கட்டை உயிரென போற்றினார். அதனால தான் முரசொலியில பாருங்க லோகோவை, ஜல்லிக்கட்டு காளை ஏறு தழுவுதல் போல இருக்கும். நம்ம கலைஞருக்கு ஜல்லிக்கட்டு மீது இருக்கின்ற ஆர்வத்தின் காரணமாகத்தான் சென்னையிலே ஜல்லிக்கட்டு நடத்தினார் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கலைஞருக்கும் ஜல்லிக்கட்டுக்கும் என்ன தொடர்புனா கேக்குறீங்க அப்படின்னு சொன்னதும் இல்லாம வரலாற்றுல நான் இடம் பெற்று விட்டேன், கீழக்கரையில ஜல்லிக்கட்டுக்கு தமிழுடைய பாரம்பரியத்துக்கு ஸ்டேடியம் கட்டிட்டேன், நான் வரலாற்றில் இடம் பெற்று விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனா மதுரை மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, பாருங்க, எதிர்மறையான வரலாறு தான் உங்களுக்கு பதியப்படும். முதல்வருக்கு ஜல்லிக்கட்டு பற்றி தெரியல, ஜல்லிக்கட்டை எங்க நடத்தணும் என்றும் தெரியல, அந்த ஸ்டேடியம் எங்க அமைந்திருந்தால் நன்றாக இருக்கும் என்று அன்றைய கால முதல்வருக்கு தெரியல. ஆனால் இடம் வசதியாக இருக்கிறது என்ற ஒரே காரணத்துக்காக அந்த இடத்துல கட்டினாரு. ஆனா ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமாக ஏறு தழுவுதல் நடந்து வந்த இடமானது வரலாற்றில் மறக்கடிக்கப்பட்டது. ஜல்லிக்கட்டு பற்றி தெரியாத ஒரு முதல்வர் ஜல்லிக்கட்டு ஸ்டேடியத்தை மக்கள் புழங்கும் இடத்திலிருந்து தொலைவில் கொண்டு போய் வச்சதுனால ஜல்லிக்கட்டு போட்டி ஆர்வம் இல்லாம போச்சு, அதற்கு அடையாளம் இல்லாம போச்சு, விறுவிறுப்பு இல்லாம போச்சு, வரலாறு இல்லாம போச்சு. அதனால அன்றைய கால முதல்வருக்கு ஜல்லிக்கட்டு பற்றி தெரியல என்று எதிர்மறையான வரலாறு தான் பதியுமே அன்றி ஒருபொழுதும் ஜல்லிக்கட்டு ஸ்டேடியம் கட்டி திறந்து விட்டார் என்ற வரலாற்றில் பதிய மாட்டாங்க அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுலயும் கலைஞரை பொறுத்த வரைக்கும் செம்மொழி கொண்டு வந்தார் தமிழுக்கு. அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தார், நான் ஸ்டேடியம் கட்டிட்டேன் அப்படின்னு சொன்னதும் இல்லாம மதுரையில இந்த 3 ஆண்டு காலத்துல மிகப்பெரிய 3 அடையாளங்களை கொண்டு வந்திருக்கிறோம் என்றும் பேசியிருக்கிறார். முதல்ல கலைஞர் நூற்றாண்டு நூலகம், இரண்டாவது ஜல்லிக்கட்டு ஸ்டேடியம், மூன்றாவது கீழடி அகழ்வாராய்ச்சி கண்காட்சியகம். இது மூன்றும் கொண்டு வந்திருக்கிறாராம். ரெண்டாவது தமிழ்நாடு என்று தமிழ்நாட்டுக்கு பேர் வைப்பதற்காக சங்கரலிங்கனார் போராடினாரு. அவர் பேரெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு அண்ணா தான் தமிழ்நாடு என்ற பெயரை தமிழ்நாட்டுக்கு வச்சாருன்னு சொல்லிட்டு சொல்றீங்க. அவரு அரசாணை மட்டும்தான் போட்டாரு. ஆனா தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று உண்ணாவிரதம் இருந்து இறந்தவர் சங்கரலிங்கனார். அந்த தமிழெல்லாம் மறந்துட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் வந்து கிளாசிக் லாங்குவேஜ் ஓகே, கும்மிடிப்பூண்டியை தாண்டி தமிழை கொண்டு போனாரா கலைஞர் அவருடைய ஆட்சியில? மூளைக்கு மூளைக்கு ஆங்கில பள்ளி தானே திறந்தாரு. அப்படி இருக்கும் பொழுது எப்படி சாமி வந்து தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து கொண்டு வந்தார் கலைஞர் என்று சொல்றது? நீங்க தமிழுக்கு சங்கம் வைத்தது மதுரை. எப்படி ஜெயலலிதா அவர்கள் 8ஆம் தமிழ்ச்சங்கம் நடத்தினாங்களோ அந்த மாதிரி நீங்க 9ஆம் தமிழ்ச்சங்கம் நடத்தலான்னு பார்த்தீங்க. ஆனா அதுக்கு அனுமதி கிடையாதுன்னு அதை செம்மொழி மாநாடாக மாத்தினீங்க. அதனால தமிழுக்கு யதார்த்தமாக கிளாசிக்கல் லாங்குவேஜ் என்ற அந்தஸ்து வந்தது. வந்த பிறகு செம்மொழி பூங்காவை கட்டிட்டீங்களா? கிளாசிக்கல் லாங்குவேஜ் என்றால் அதுக்கு உரிய தொகையை மத்திய அரசாங்கம் ஒதுக்குதா? அதுக்கான வழிவகை பண்ணீங்களா? மொத்தத்தில் நீங்க பெயர் பெற்றுக்கொண்டீர்கள் தமிழ் இனத்தை வைத்தும் தமிழை வைத்தும், ஆனால் நாங்க என்ன பண்றதுங்க, எங்க அடையாளத்தை தொலைச்சுதான் நிற்கிறோம் அப்படின்னு தமிழர்கள் கொதித்து எழுந்திருக்கின்றார்கள். அன்றைய கால ஆளுநர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பெரும்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் இந்த 3 நாளும் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் லீவ் உண்ணுமா. ஆனால் சட்டப்பேரவையில் இருக்கின்ற கருவூலத்தை பொறுத்த வரைக்கும் லீவு கிடையாதான், மற்ற எல்லாமே லீவ் பண்ணுமா. அன்றைக்கு இருந்த ஆளுநர்களை பொறுத்த வரைக்கும் பாரம்பரியத்தை அறிந்து வைத்திருந்தார்கள். இன்னைக்கு இருக்கின்ற ஆளுநர்கள் பாரம்பரியத்தை அறிந்து கொள்ளலையே அப்படின்னு முதல்வர் அவர்கள் வேதனைப்பட்டிருக்கின்றார். 9 மாத காலத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேடியத்தை கட்டிட்டாராம். கலைஞர் பெயர் வைக்க வேண்டும் என்றால் சீக்கிரம் கட்டிடுவீங்க. ஆனா அந்த இடத்திலே வந்து மதுரையில வந்து மத்திய அரசாங்கமானது தோப்பூர்ல எய்ம்ஸ் கட்டுறோம்னு சொன்னாங்க, கட்டினாங்களா அப்படின்றத மறைமுகமா சொல்றார். ஆனா ஒட்டுமொத்தமாக ஜல்லிக்கட்டு அரங்கம் என்பது தேவைப்படாத ஒன்று என்று சொல்லிட்டு ஒட்டுமொத்த மதுரை மக்களும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கப்பா. அதில் முக்கியமாக போக போக எல்லாம் ஏற்றுக்கொள்வார்கள் என்று சொல்றாங்க. பின்ன என்னங்க, அதுக்குன்னு ஒரு இடம் கட்டிவிட்டு அதை அப்படியே வீணா விட்டு வைக்கிறதா? கண்டிப்பா ஏற்றுக்கொள்வார்கள். இந்த மாற்றத்துக்கான ஊடகவியலாளர் சங்கம் பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கு எதிராக போராடட்டும். அண்ணாமலை விளக்கம் அளிச்சிட்டார். என்ன விளக்கம் அளிச்சாரு? நான் சொன்னது எங்க ஊர் பாரம்பரியத்தின் அடிப்படையில் நாங்கள் சொல்ற வார்த்தையை பயன்படுத்தணும். உங்க மனம் எந்த அளவுக்கு சீர்கெட்டு போயிருக்குது என்பதை பற்றி இந்த இரட்டை அர்த்தத்தில் எடுத்துக்கிட்டு எனக்கு எதிராக போராடுகின்றீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கே விளக்கம் அளிச்சிட்டாரு. மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாதுன்னு சொல்லிவிட்டாரு. அதில் மன்னிப்பு கூந்தல் எல்லாம் கேட்க முடியாது என்ற அளவுக்கு கடுமையாக சொல்லிட்டார். ஏன்னா எதை பேசினாலும் போராட்டம் நடத்துவது. ஸோ பாஜக மீது வன்மம், அண்ணாமலை மீது வன்மம், அதனால எதை பேசினாலும் போராட்டம் நடத்துறாங்க. அண்ணாமலை பாஜகவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாரு, அதனால வன்மம், அதுக்காக போராடுறாங்க. இதுல என்ன கொடுமை தெரியுமா? சீனிவாசன் என்ற ஒருத்தர் புதிய தலைமுறையில் வேலை பார்க்குறான். அந்த ஓனரை பொறுத்த வரைக்கும் பிஜேபி கூட்டணியில் இருக்கிறாரு. ஆனா அவன் அண்ணாமலைக்கு எதிராக களத்தில் இறங்கி போராடுறான். கேட்டா கருத்து சொந்தம்னு சொல்லுவானுங்க. இல்ல புதிய தலைமுறைக்காரங்களும் மாற்றத்துக்கான ஊடக சங்கத்தில் இறங்கி போராடினா தான் விளம்பரம் கிடைக்கும். இல்லைன்னு வச்சிங்களேன் சீல் வச்சுருவாங்க, ஒன்றுமே கொடுக்க மாட்டாங்க. அதனால அண்ணாமலை ஒரு ஆளை எதிர்ப்பதனால பிஜேபி எதிர்ப்பதா அர்த்தமே என்ன கிடையாது இல்லையா? அதனால தான் இந்த சஃபீக் என்ற ஒருத்தருக்காக பாருங்க, அவனுடைய தலைமையில் இன்னைக்கு மாற்றத்துக்கான ஊடக சங்கமானது ஒட்டுமொத்தமாக அண்ணாமலைக்கு எதிராக போராடுறாங்க. RS பாரதிக்கு எதிராக போராடாதவங்க இன்னைக்கு அண்ணாமலைக்கு எதிராக போராடுறாங்க. எந்த அளவுக்கு இவங்களுடைய மாற்றத்துக்கான எண்ணம் இருக்கிறது, நடுநிலை தன்மை இருக்குது பாருங்க. அதில் சன் டிவியில் வேலை பார்க்குற குணசேகரங்கிறான் பாரு, அவன் தான் இவற்றை எல்லாம் தொகுத்துருக்கானா, இந்த போராட்டத்துக்கான நிதியை கொடுத்துருக்கானா. இன்னும் சொல்லவே வேண்டும், அண்ணாமலை பேசுனா விளம்பரம் கிடைக்கும் என்பதற்காக இந்து நாளிதனுடைய இந்து ராம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதலாளாக பேச போறாரு அதில். அதனால் ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறவங்கெல்லாம் களத்தில் இறங்கி அண்ணாமலைக்கு எதிராக போராட போகிறாங்க. இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. கடைசியில் ஒரு விஷயம், மம்தா பானர்ஜி அவர்களும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் அகிலேஷ் யாதவ் அவர்களும் இந்தி கூட்டணி விட்டு வெளியேறாங்க. அதை பற்றி ஒரு ஃபுல் வீடியோ பின்னாடி பார்க்கலாம். தமிழகத்தில் காங்கிரசினுடைய நிலைமை எப்படி இருக்கிறது, காங்கிரஸை திமுக கையில் வச்சிருக்குமா இல்லை என்ற விஷயத்தையும் சேர்த்தே பேசுவோம் தனி வீடியோவில். இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.